அப்பா வளைதா.
பையன் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா அழகா தான் இருக்கிறான். பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
பையனுங்களா சம்பந்தி? அது ஏதோ என்ற அது பேங்க்ல கலெக்ஷன் ஏஜென்டா இருக்கணுமா. பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
அதெல்லாம் பிடிச்சிருக்கு சம்மந்தி. அப்புறம் வரதட்சணை என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம மேல்படி பேசலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை. நீங்கள் உங்கள் பொண்ணா மட்டும் எனக்கு கொடுத்தா போதும் அத்தை.
ஏலே, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது. பெரியவங்க நாங்கள் பேசிக்கிறோம்.
வாங்கப்பா, நான் யாருன்னு தெரியுதா? எங்க உங்க அப்பன் கூப்பிடவனா?
கூட வாங்கி கொடுத்துறேங்க.
ஒரு நிமிஷம்.
யோ, லோன் பணம் கட்டி இன்னையோட 6 மாசம் ஆகுது. நானும் டெய்லி வந்து வந்து போய் நிக்கிறேன். டெய்லி எதாவது சொல்லி நான் அனுப்பிச்சு நிக்கிறீங்க. இன்னைக்கு உங்ககிட்ட பணம் வாங்காம இந்த இடத்த விட்டு போறதா இல்ல. உங்களால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்கோங்க.
தம்பி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் உனக்கு ஒரு பொண்ணு அமைஞ்சிருக்கு. கத்தி கூப்பிட போட்டு கெடுத்துறாதப்பா. ஒரே வாரத்தில் உன் பணத்தை கொடுத்துட்றேன்ப்பா.
முடியாதியா? இன்னைக்கு பணத்தை வாங்காம இந்த இடத்த விட்டு நவுறதா இல்ல. எனக்கு பணத்தை இன்னைக்கு வச்சே ஆகணும்.
தம்பி, போக மாட்டேன் போல இருக்குப்பா, கொடுத்துருப்பா.
போனதான் இருக்குது. போட்டாச்சு, கிளம்பியா.
அப்புறம் நான் கிளம்பு.
ஒரே நிமிஷம். டீம் மெம்பர்ஸ், அந்த வேலை முடிஞ்சே, வாங்க அடுத்த வீட்டுக்கு போலாம்.
வேணாண்டா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
வா.
அப்பாடா, பையனெல்லாம் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டியா? உங்க அம்மாவாடா? வாங்கம்மா.
தங்கச்சி.
வா கோயிந்தி.
அக்கா, உங்க வாய்ஸ் நல்லா இருக்கே, எனக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா?
ஏய், அமைதியா இரு.
ஏய், காலி ஆயிடுவ நீ. இதோ உனக்கோசரமா. ஜட்டிக்குள்ள இருக்குது தவக்கல, நான் கலை உட மோது பாக்கல, அட அசையாத்தா இருக்குது வேர்க்கல, உன் தங்கச்சி மூஞ்ச பார்த்தா சகிக்கல. சோ எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுமா? ஆயிரம் தான் இருந்தாலும் ஆளோட சிஸ்டர் நீ, வேதனை குத்துந்தா மன்னிச்சிருமா.
எங்க இருந்து நான் புடிச்சிங்க உங்களை?
நம்ம காவாங்கரமா. அந்த சைடு வந்தனா வாட்சா விட்டு போ. ஆண்டி, கம்பா அடிச்சிட்டீங்களா?
கம்பால அடிக்க மாட்டோமா, சொன்னாவே கேட்டுப்பாங்க.
ஏய், சொல்லி புரிய வைடா.
மா, சாப்பிட்டீங்களா கேக்குறாமா.
சாப்பிட்டமா.
சரிங்க ஆண்டி.
ஏய் தம்பிடி, ஏய் என்னடா ஆச்சு?
பக்கத்து ஏரியா பசங்க அஷ்டானுங்கடா.
நது அடிச்சிட்டாங்களா? டேய் கோளாறு குகுன எங்கடாக்குற? நான் லொகேஷன் அனுப்புறேன், ஒரு 50 புள்ளைங்களை அனுப்பு, ஒருத்தர சூற உண்ணும்.
என்னண்ணா?
டேய் நாய்டே பிசுறாவாத, நீ ஃப்ரீயா விடு, நான் பாத்துக்கிறேன். ஏய் சொல்றா.
ஏய் நாயுடே பாத்துப்பாங்க விடு.
என்ன பண்ணிட்டு இருக்கான் உள்ள இவ்வளவு நேரமா? ஏய் என்னப்பா பண்ற உள்ள இவ்வளவு நேரமா?
ஏய் என்னப்பா உனக்கு?
என்னப்பா பண்ணிட்டு இருக்க இவ்வளவு நேரமா உள்ள?
ஏய் நான் தான் ட்ரெஸ் மாத்தி பாக்குறேன்னு சொன்னேன்ல.
ட்ரெஸ் மாத்திரியா?
போ போப்பா லூசே, போ போன்னு சொன்னா எதுக்கு நீ முறைச்சுன்னுக்குற? மெண்டலா நீ? போப்பா.
பொறுக்கி நாய போ போன்னு சொல்லிட்டு உள்ள புடிச்சு எடுத்துட்டு இருக்க. செருப்பால அடிச்சிருவேன்.
ஏய் ஒண்ணும் இல்லப்பா.
ஏய் போ உள்ள.
ஏங்க என்ன சமைக்கிறது?
உனக்கு பிடிச்சத சமைச்சு சாப்பிடுமா.
உங்களுக்கு?
நான் தான் டயட்ல இருக்கேன்ல.
இந்த உலகில் மனிதனை பிறப்பது எதற்கு? ஆசைப்பட்டதை புடிச்சதை நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும். வாயை கட்டி வயித்தை கட்டி 100 வருஷம் வாழ்ந்துட போறீங்களா? ஒரு மனிதன் தினமும் ஓடுவதும் உழைப்பதும் பாடுபடுவதும் எதற்கு? எல்லாம் இந்த ஒரு ஜன் வயித்துக்குத்தேன். தன்னைத்தானே வருத்திக்கிட்டு வாழ்ந்து என்ன புண்ணியம்? புடிச்சதை சாப்பிடுங்க, சமைச்சு தர நான் இருக்கேன்.
சிக்கன் எடுத்துட்டு வர்றேன், இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்யறோம். போய் நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணு.
சரிங்க, உங்களுக்கு மட்டும் அளவா வாங்கிட்டு வாங்க.
ஏன்டி உனக்கு வேணாமா?
நான் டயட்ல இருக்கேன்.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தான்.
24 hours later.
അപ്പൊ ഇതിന്റെ ഉള്ളിൽ കയറിയ വേഗം പ്രായം കൂട്ടാം.
24 hours later.
Hi.
ஏய் 2 ஹவர்ஸா வெயிட் பண்றேன்டி.
Oh, you were waiting for me for the past 2 hours?
ஆமாடி, 2 மணி நேரமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டி.
It was my mistake to make you wait. உனக்கு என்ன கலர் டாப் பிடிக்கும், என்ன கலர் பேண்ட் பிடிக்கும், டார்க் ப்ளூ ஜீன்ஸ் பிடிக்குமா, லைட் ப்ளூ ஜீன்ஸ் பிடிக்குமா, ஒவ்வொன்றும் பார்த்து ரெடி ஆக டைம் ஆக தான் செய்யும். But you have to be judgy all the time. You have to drag me down. You have to be completely ignorant of the fact that I take so much effort to get ready for you.
சரி சரி சரி, சாரி சாரி சாரி, நான் 2 ஹவர்ஸா வெயிட் பண்ணது.
Don't keep on mentioning 2 hours, 2 hours. What?
ஏய் ஐயோ, இது ஏன் தப்பு தான். ச்சே, பாவம் கஷ்டப்பட்டு வந்திருக்காவ.
தராரரா தராரரா.
15 மினிட்ஸ் லேட்டா வந்திருக்கேன். Why do you have to take me lightly every time? நான் என் லைஃப்ல ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளவு ப்ரொடக்டிவா யூஸ் பண்ணணும் உனக்கு தெரியுமா?
இல்ல இல்ல, ஏய் அன்னைக்கு காலை நீ தானே
Shut up. காலையில 11 o'clock நான் உனக்கு கால் பண்ணி பார்க்குக்கு வரியான்னு கேட்டேன். 11:15 நீ ஸ்டார்ட் பண்ண கூட ஷர்ட் போட 40 செகண்ட்ஸ், பேண்ட் போட 50 செகண்ட்ஸ், ஷூ அண்ட் சாக்ஸ் போட 50 செகண்ட்ஸ், இன்னர்ஸ் போட 50 செகண்ட்ஸ்லேயே வச்சுக்கோ. 3 மினிட்ஸ்ல நீ டோட்டலா ரெடியா இருக்க முடியும்.
போதும்.
உன் வீடு தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கு. தேர்ட் ஃப்ளோர்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வரதுக்கு 4 மினிட்ஸ் லிஃப்ட்ல ஆகும், 7 மினிட்ஸ் ஸ்டேர்கேஸ்ல ஆகும். ஒருவேளை நீ ஸ்டேர்கேஸ்லேயே வந்திருந்தாலும் 11:25 உன்னால ஈஸியா பைக் கிக் ஸ்டார்ட் பண்ணிருக்க முடியும். உன் வீட்ல இருந்து இந்த பார்க் ஹெவி டிராஃபிக்ல 15 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ 11:40 உன்னால ஈஸியா இங்க ரீச் பண்ணிருக்க முடியும். The time right now is 11:55. Why have you been late for 15 minutes? Can you please explain it to me?
நான் வீட்டுல சாப்பிட்டு
சாப்பிட்டு வந்தேன்னு போய் மட்டும் சொல்லாத.
சொல்ல முடியாது.
Because நீ இந்த பார்க்ல எப்போ வரியோ அப்போ நீ வீட்ல சாப்பிட மாட்டே. ஏன்னா இந்த பார்க் பக்கத்துல இருக்க சுஷீலா கூட பரோட்டா குருமா ரொம்ப பிடிக்கும், எனக்கு நல்லா தெரியும். ஸோ சாப்பிட்டதுனால எக்ஸ்ட்ரா டைம் வச்சுட்டு போய் சொல்லவே சொல்லாத. Why have you been late for 15 minutes? I have been taking you been taking me for granted every time. I cannot accept it. இப்போத டைம் அது, கிளம்பி வா.
என்னடி இது, இவ லேட்டா வந்தாலும் என்னையே திட்டுறா, நான் லேட்டா வந்தாலும் நானே திட்டு வாங்குறேன்.
இப்போ 15 மினிட்ஸ் இல்ல, 18 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு.
புனா புனா.
சொல்லு.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம். ஏய், எங்க போறா?
நீதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டியே.
லூசு, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்ல வந்தேன்டி, அதுக்குள்ள போற.
அதுக்கு தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லு. ஒண்ணும் இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்லன்னு இருக்க.
ஏ, பழக்க தோசண்டி எனக்கு.
நிறைய பேர் உன்ன மாதிரிதான் இருக்கிறாங்க.
சரி சரி, போய் எடுத்துட்டு வா, கோச்சிக்காத. ம்.
பா கையில கேஷ் வச்சிருக்க, மேல் வீட்டுக்காரருக்கு ஒரு 100 ரூபாய் கொடுக்கணும்.
கேஷா? கேஷ் எதுவும் இல்லையே புனா.
கேஷ் இல்லைன்னு முன்னாடியே தெரியும்ல உனக்கு.
தெரியும்.
அப்புறம் எதுக்கு இருக்கிற மாதிரி டவுசர்ல கையை விட்டு இப்படி இப்படியே ஆட்டிட்டு இருக்க?
ஏய், காசு இருந்தா பாக்கெட்ல தானே இருக்கும். அந்த பழக்க தோசத்துல இப்படி கையை விட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன்.
பழக்க தோசை பழக்க தோசைன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க எக்ஸ் வீட்டுக்கு போன மாதிரி இப்பவும் போயிட போற. அங்க அவன் புருஷன் தான் இருப்பான், அதெல்லாம் முத்து முத்துன்னு முத்திர போறான்.
ஒருவேளை நேற்று போயிட்டு உத வாங்கிட்டு வந்தது இவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ? ம்.
நான் நிஜமா ஒன்னே ஒன்று சொல்றேங்க, நம்ம பொண்டாட்டிங்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பாவங்க. நம்மளுக்காக டெய்லியும் காலையில எந்திரிச்சு வீடு கூட்டி பாத்திரம் கழுவி நமக்காக வந்துட்டு சமைச்சு நம்ம குழந்தைகள்லாம் ரெடி பண்ணி அவங்களுக்காக அவங்க எதுவுமே செஞ்சுக்கிறது இல்லை லைஃப்ல. அதனால தான் நான் ஒன்று முடிவு பண்ணியிருக்கேன். இந்த ஊர்ல கலெக்டருக்கு வேலை பார்க்கறது ஒரு அசிஸ்டன்ட் கலெக்டர் இருக்காங்க, என்ஜினியருக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஒய்ஃபுங்களுக்கு நம்ம ஒரு அசிஸ்டன்ட் ஒய்ஃப் ரெடி பண்ணி கொடுக்குறோம். என்னடி உனக்கு ஒரு அசிஸ்டன்ட் ஒய்ஃப் ரெடி பண்ணி கொடுத்துடலாமா? உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தானடி சொன்னேன்.
அண்ணா சொல்லுப்பா,
எதனா வேலை கிடைக்குமாண்ணா?
வேலைக்கு தானே தெரு தெருவா பூ விற்கிற வேலைக்கு சரியா?
ஆ நான் வித்துட்டு வரேண்ணா.
ஏய் பாலாஜி, இவன் மேல ஒரு கிரேட் பூ தூக்கி விட்ற, போய் வித்துட்டாட்டம். ஆ சரிப்பா, போய் வித்துட்டு வா.
ஆ சரிண்ணா.
A few moments later.
எங்கப்பா பூ எல்லாமே விற்காத வந்துட்டுக்கிறா?
யாருமே வாங்கலண்ணா.
யாருமே வாங்கலையா? எங்க வித்த?
சூளகிரி போயிருந்தேண்ணா.
ஒரு ஆள் கூட வாங்கலையா?
நான் யாருமே வாங்கல.
சரி, நீ இப்ப என்ன போய் ராயட்ல வித்துட்டு வந்துருப்போ.
ஆ சரி.
ஏய் பாலாஜி, அண்ணா நீ கடையை பார்த்துக்க, நான் போய் ஒரு எட்டு இவன் எப்படி விற்கிறான்னு பார்த்து வந்துடுறான்.
ஆ போயிட்டானா.
நான் நரேஷ கம்பல் கம்பல்லாம் கழட்டிட்டு இருக்கிறேன்.
ஏய் அமைதியாரு, இவனுங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ். இவன் பேர் விஜய்.
ஹாய்ண்ணா.
ஹாய்மா, உங்க வீடு எங்க?
காவங்கர தெரியுமா?
தெரியலையே.
சரியான எட்டனா நீ?
அட போமா, நீ தான் சரியான இடம்னு சொல்ற, பசங்களா குண்டுன்னு சொல்றானுங்க.
காது கூட இவர் சரியான அம்ட்ட போலடா.
ஏய் அமைதியாரு, இவன் பேர் யஷ்வந்த்.
ஹாய்ண்ணா.
அண்ணன்லாம் கூப்பிடாதீங்க, உங்களை விட சின்ன பையன் தான்.
பாரேன், குசுமியாடா நீ?
அக்கா வந்துச்சுன்னா போயிடுவேன், குசுலாம் விட மாட்டேன்.
டேய் டேய், அதை அப்படி புரிஞ்சுக்க கூடாதுடா. இவளை விட நீ சின்ன பையன்றத அவ பாஷையில சொன்னான்.
என்னடா இந்த இடம் அப்படியே ஜிலோவாகுது?
மரம்லாம் இருக்குல்ல, அதான் ஜில்லுன்னு இருக்கு.
ஐயோ, இந்த அகட்டிங் கூட பேசினா நான் சிக்கம் ஆயிடுவோம் போல.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
நம்ம சிங்கர்னா.
எங்க நீங்க சிங்கரா? எனக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
10 இட்லி பருப்பு சாமான், 8 இட்லி எறா குழம்பு கார குழம்பு பத்தல, உன் மூஞ்ச பார்த்தா ஒப்பல, ஏறிக்கிச்சி கற்பாம்பூச்சி பேசாத நீ வீண் பேச்சு, லோக்கலு நான் தூக்கலு, ஜனவரினா பொங்க.
குழம்பு வேறயா? என்ன குழம்பு இது?
மீன் குழம்பு.
ஆனா உனக்கு மீன் குழம்பு பண்ண வராது.
யூடியூப் பார்த்து பண்ணேன்.
சரி சரி. என்ன மீனே காணோம்?
மீன் போட மறந்துட்டேன்.
போட மறந்துட்டியா? சரி சரி சரி, போய் எடுத்துட்டு வா. என்னடி இது?
நான் தான் போட மறந்துட்டேன்னு சொன்னேனே.
குழம்புலயே மீன் போட மறந்துட்டியா?
குணா, உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், நீ கரெக்டாக சொல்லலாம். நான் எது சொன்னாலும் நீ கேட்கணும்.
எது சொன்னாலும் நான் கேட்கணும்.
ஆமாம்.
சரி கேளு.
5 செகண்ட் தான் டைமு.
சரி.
525லேருந்து 418 போச்சுன்னா எவ்வளோ?
மேக்ஸ் வேறையா?
1 2 3 4 5.
102
தப்பே தப்பே. இப்போ நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும் கேட்கணும், ஓகேவா?
சொல்லு, அப்படி என்ன சொல்ல போற?
நான் சொல்றேன்னா தலைகீழா நில்லு. நீ தலைகீழா நிற்கணும், நான் பார்க்கணும். எல்லாம் காசு போடுவாங்க உனக்கு.
நீ வித்த காட்டுறதுக்கு. நில் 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 நில். ஏய், என்ன வெறுப்பேத்தீங்கறியா?
என்ன?
தலைகீழ நில்லுன்னு சொல்ற, நீ பாட்டுன்னு கேட்டு போயினேடா.
நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்னாலும் கேட்கணும்னு சொன்ன. நீ சொன்னதை கேட்டுட்டேன் போறேன்.
கேட்டியா?
ஆமா, நீ சொன்னதை நான் கேட்டுட்டேன்.
வர வர நீ பண்றது எதுவுமே சரியில்லை. உன் கூட வாழ்றதுக்கே எனக்கு இஷ்டமே இல்லை. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏய், இந்த ஆன்லைனில் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். உனக்கு வேற ஏதாவது வேணுமா?
சிக்கன் 65.
சிக்கன் 65ஆ? வேற?
மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்காவா? ஆ, போதுமா?
இல்ல, கடைசியா ஒரு கோலி சோடா மட்டும் போட்டுருங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
கோலி சோடாவா? ஓகே. சரி, இது என்ன பேக்? எங்கே கிளம்பிட்ட?
அது போன வாட்டி நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு, அதான் சரி பீர்வால எடுத்து வைக்கலான்ட்டு.
பீரோவில் எடுத்து வைக்கிறதுக்கு. சரி சரி, போ, சீக்கிரம் எடுத்து வை போ.
சீக்கிரம் வந்துரும்ல?
சீக்கிரம் வந்துரும்டி, இப்போ வந்துடும் போ.
ஏய் மோனி, என்ன நீ ஏறி உக்காந்துனுக்குறா?
நானும் வரேன்.
நீ வரியா?
ஆமா.
அதான் இவன் முறைக்கிறாளா? இன்னும் இப்ப நீ வரியா இல்லையா?
அவ இறங்குனாதான் நான் வருவேன்.
எப்பா, அவ நீ இறங்கினாதான் வருவாளாம். அவ வேணாம் வேணாம், நம்ம போலாம்.
ஓகே.
சொல்லு சொல்லு.
பாய் பாய்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.